நீலகிரியில் கி.வீரமணியின் பிரச்சார கூட்டத்தில் தொந்தரவு செய்ததால் இளைஞர் ஒருவர் தாக்கப்பட்டார். அதனை கண்டித்து அந்த இளைஞரின் ஆதரவாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் திராவிட கழக தலைவர் கி.வீரமணி திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பொதுக்கூட்டத்தின் முன் வரிசையில் அமர்ந்திருந்த இளைஞர் ஒருவர் கூட்டத்திற்கு இடையூறு செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவரை கூட்டத்திலிருந்து வெளியேற்றும்படி வீரமணி கூறியதை தொடர்ந்து தொண்டர்கள் அந்த இளைஞரை தாக்கினர்.
பொறுப்பான கட்சி மக்களுக்கு அவர்கள் முழுக்க முழுக்க தூக்கி அந்த ஆளை தூக்கி அதான தூக்கி போடுங்க, தூக்கி அந்தால போடியாது. அவ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பூரா? மிக தெளிவாக நினைத்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு இங்க வந்து உட்கார்ந்துட்டு பாவம் எல்லாம் அம்மா ஆட்சியினுடைய சாதனைகள் இது, வேற ஒண்ணும் இல்லை. அவர் மேல குற்றம் இல்லை, டாஸ்மாகினுடைய குற்றம், வேற ஒண்ணுமே இல்லை. எண்ணி பார்க்கணும். மிகப்பெரிய அளவிற்கு இவ்வளவு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்தில் தெளிவாக மற்றவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்? தயவு செய்து நினைத்து பார்க்க வேண்டாமா? யாரா இருக்கட்டும். ஆகவே தயவு செய்து மற்றவர்கள் உட்காருங்கள் அமைதியாக. இவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பொறுப்பான கட்சி.
பின்பு அங்கு தம் ஆதரவாளர்களுடன் கூடிய அந்த இளைஞர் தம்மை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.